ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஒரு கம்ப்யூட்டரை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற அறிவும் தேவைப்படுது. வெயில்லையும் சேத்துலையும் இறங்கி வயலில் எப்படி களை எடுக்கணுங்கிற அறிவும் தேவைப்படுது. அது பணம் சம்பாதிக்கிறதுக்கு, இது உயிர் வாழ்கிறதுக்கு. அரசியல் அறிவும் தேவைப்படுது. நாம் சாப்பிட்ற அரிசியை எப்படி உற்பத்தி பண்ணணுங்கிற அறிவும் தேவைப்படுது. அரசியல் சமுதாயத்துக்கு அரிசி நாம் உயிர் வாழ்கிறதுக்கு. இப்படி நாம் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது இன்றைய காலகட்டத்தில். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இருந்தாலும் வந்து சில நேரத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து நாம் வந்து மறந்துடுறோம். அப்போ யாரோ ஒருத்தர் மூலியமாக கேட்கும்போது தான் நமக்கு வாழ்க்கை என்னென்னு புரிய வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து அவ்வளோ வந்து ஒரு வேகமான வாழ்க்கை ஓட்டத்தில் ஒரு ரேஸில் ஓடிட்டுருக்கோம். வாழ்க்கை லைஃப் வந்து ஒரு ரேஸ் மாதிரி போயிடுச்சு, ஓடிட்டுருக்கோங்க. ஸோ அந்த ரேஸில் ஓடும்போது நாம் வந்து நம்மளை சம்டைம்ஸ் மறந்துடுறோம். நாம் யாருங்கிறத மறந்துடுறோம், வாழ்க்கைனா என்னன்னு மறந்துடுறோம். அப்போ இதுமாரி யாரோ ஒருத்தர் பேசுகிறத கேட்கும் பொழுதோ இல்லை ஒரு பதிவை படிக்கும் பொழுதோ நமக்கு ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரிங்க, கொஞ்சம் நிதானத்தை கொண்டு வரலாம். ஓ, நம்ம எங்கேயோ ஓடிட்டுருக்கோம், எதுக்கு ஓடுறோன்னு தெரியாமல் ஓடிட்டுருக்கோமா, இல்லை கரெக்டாக தான் ஓடிட்டுருக்கோமா, நம்மளை வந்து ஒரு செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கிறதுக்கு தாங்க. நம்மளே நாமளே வந்து ஒரு சோதித்து பார்த்துக்கிறதுக்கு, நம்ம சரியான பாதையில் தான் ஓடிட்டுருக்கோமா, சரியான நோக்கத்துக்கு தான் ஓடிட்டுருக்கோமான்னு நம்மளை வந்து சிந்திக்க வைக்கும் இது மாதிரி வந்து சொற்களும் சில பதிவுகளும். சரிங்க, வாழ்க்கைனா என்ன? வாழ்க்கைனா என்னன்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு டெஃபினேஷன் வச்சுருப்போம். நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லுவோம் இங்கே. அதாவதுங்க, நாம் வந்து இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கும் பொழுது யாரும் வந்து நம்மக்கிட்ட கேட்கல, நீங்கள் வந்து மனிதனாக பிறக்கிறீங்களா, உங்களுக்கு விருப்பம் இருக்கா, நீங்கள் யாருக்கு வந்து மகனாக பிறக்க விரும்புகிறீங்க, எதுமாரி குடும்பத்தில் பிறக்க விரும்புகிறீங்க, ஏழைக்கு மகனாக பிறக்கிறீங்களா, இல்லை பணக்காரருக்கு மகனாக பிறக்கிறீங்களா, இல்லை உலகத்திலே பணக்காரராக இருக்கார் அவருக்கு மகனாக பிறக்கிறீங்களா, அப்படிலாம் வந்து யாரும் வந்து கேட்டுட்டு நமக்கு இந்த மனித பிறவியை கொடுக்கலங்க. இந்த மனித பிறவி நாம் பிறந்திருக்கோம், மனிதனாக இருக்கோம், நாம் இருக்கிறோங்கிறத வந்து நாம் உணர்றதுக்கே நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 வயசு 5 வயசுக்கு அப்புறம் தான் தெரியுதுங்க. அது வரைக்கும் நாம் எங்கே இருந்திருக்கோம், என்ன பண்ணோங்கிறது நமக்கே தெரியாது. கிட்டத்தட்ட 10 மாதம் தாயின் கருவறையில் இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் பிறந்ததுக்கப்புறம் ஒரு 3-4 வயசு வரைக்கும் சுத்தமாக வந்து நம்ம என்னன்னே நமக்கே தெரியாதுங்க. அதுவும் ஒரு 1-2 வயசில் வந்து சுத்தமாக தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். சில பேருக்கு வந்து 4 வயசு 5 வயசு ஆகிடுங்க. அதாவது என்ன, என் பேர் இது, இதுதான் நான், இது என் சட்டை, இது என்னுடைய பேண்ட்டு, இது எங்கள் அம்மா, இது என் வீடு அப்படின்னு சொல்கிறதுக்கே நம்மளை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு, நாம் ஒரு மனிதனுங்கிறது கொஞ்சம் உணர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் தான் நாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம், நாமன்னு ஒருத்தர் இருக்கோங்கிறதே வந்து உணர்றோங்க.
ஸோ இப்படி தான் ஆரம்பிக்குது மனிதனோட வாழ்க்கை. அதுக்கப்புறம் வந்து எங்கே போகுது வாழ்க்கை பயணம்? வாழ்க்கை பயணம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லாங்க, வாழ்க்கை பயணம் இதை நோக்கி போகுது, அதை நோக்கி போகுதுன்னு. ஆனால் உண்மையிலே வாழ்க்கை பயணம் எதை நோக்கி போகுதுன்னு கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தோன்னா மரணத்தை நோக்கி தாங்க போயிட்டுருக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. எல்லா உயிர்களுடைய வாழ்க்கையும் மரணத்தை நோக்கி தான் போகுது. நம்ம மனிதர்களை பற்றி பேசுவோங்க. ஸோ மனிதனுடைய வாழ்க்கை வந்து கடைசியில் எங்கே போகுதுன்னா, எதை நோக்கி போயிட்டுருக்குன்னா மரணத்தை நோக்கி தான் போகுது. நம்ம வேணால் வந்து எதை நோக்கி ஓடிட்டுருக்கலாம், பட் கடைசியில் நம்ம எங்கே ஓடினாலும் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. கரெக்டாக இங்கே கிரேவியாடு என்று சொல்லக்கூடிய மயானத்தை நோக்கி தான் போயிட்டுருக்குங்க. இதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சம்டைம்ஸ் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப அப்படியே உள்ளே போயிட்டுருக்கும் பொழுதோ இல்லை எதை நோக்கியே ஓடிட்டுருக்கும் பொழுதோ நம்ம எங்கே ஓடிட்டுருக்கோங்கிறத மறந்து ஓடும்போது, இல்லை இல்லை நம்ம எங்கே ஓடினாலும் கடைசியில் வந்து மரணத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு நம்ம பயணங்கிறத மனசில் வச்சுக்கிட்டோன்னா நம்ம போகிற பாதை வந்து சரியான பாதையாங்கிறத வந்து அப்பப்போ நாம் தீர்மானிச்சிக்கலாம். சரிங்க, இப்போ வந்து ஒரு மனிதர் வந்து ஒரு மரண படுக்கையில் இருக்காருன்னு வச்சுக்கலாங்க. இப்போ தான் வந்து நமக்கு வந்து வாழ்க்கைன்னா என்னன்னு வந்து புரிய போகுதுங்க. இது வரைக்கும் புரியலன்னா அட்லீஸ்ட் அப்பயாவது புரிய வைக்கும். சில பேருக்கு இந்த மரண படுக்கையில் மரணம் தருவாயிலையும் வாழ்க்கைன்னா என்னன்னு புரியலன்னா அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்னு அவ்வளோதான் நினச்சிக்க வேண்டியதாங்க. ஸோ இப்போ வந்து ஜஸ்ட் அசியூம் பண்ணுங்க, ஒரு மரண படுக்கையில் இருக்கீங்க, இன்னும் ஒரு 1 மந்த்தில் வந்து நம்ம உயிர் போக போகுது, அப்படியே படுத்திருக்கீங்க. நீங்கள் ஏழையோ பணக்காரோ கோடீஸ்வரரோ என்ன வேணால் இருந்துட்டு போங்க, இது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்று தாங்க, நம்ம எல்லாம் சந்திக்க போகிற ஒன்று தாங்க. ஸோ வந்து படுத்திருக்கும் பொழுது நமக்கு தெரியும், ஓகே நம்மளுடைய எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, உடம்புலாம் வந்து நம்ம சொன்ன பேச்சு கேட்குறது இல்லை, நம்ம கண்டிப்பாக இறக்க போகிறோம் நமக்கு தெரிய போகுது. அப்போ நமக்கு நம்ம கூட இருக்கிற ஒன்றே ஒன்று என்னென்னா நம்மளுடைய நினைவுகள் மட்டும்தான். அந்த நினைவுகளை மட்டும்தான் நம்ம அசை போட முடியும். நீங்கள் நினச்சி பார்க்குறீங்க நம்ம எப்படி வாழ்ந்துருக்கோன்னு. அப்படி நினச்சி பார்க்கும்போது நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வந்து நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் ஒரு அமைதியையும் கொடுத்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருந்தோன்னா கடைசியில் இந்த மரணத்தை வந்து நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்க முடியும். அப்படி இல்லாமல் படுத்து யோசிக்கும் பொழுது ஐயையோ நம்ம ஒன்றுமே ஒழுங்காக வாழலையே, இந்த ஆசை நிறைவேறலையே, அந்த ஆசை நிறைவேறலையே, என் பிள்ளைக்கு இதை செய்யலையே, என் பொண்டாட்டிக்கு இதை செய்யலையே, என் அண்ணனுக்கு செய்யலையே, தம்பிக்கு செய்யலையே, அப்பாவுக்கு செய்யலையே, அம்மாவுக்கு செய்யலையே, ஏன் எனக்கு நானே செஞ்சிக்கலையே அப்படின்னு ஒரு நிலமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய மரணம் வந்து ஒரு சந்தோஷமான மரணமாக இருக்காதுங்க. நம்மளே நம்ம மரணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்க முடியாது. அதனால் இருக்கிற காலங்களை வந்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு இந்த வாழ்க்கை மரணத்தை நோக்கி தான் போகுதுங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாம் கேட்டாலும் கேட்காவிடிலும், நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் வரக்கூடிய இந்த வாழ்க்கையோட முடிவு என்று சொல்லக்கூடிய மரணத்தை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள முடியும். உங்கள் மரணத்தை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துள்ளீர்கள் என்று தான் அர்த்தம். நன்றி.